இந்த Anmegam Arivom நிகழ்ச்சியில் ஆன்மீக அறிவியலில் சார் நிறையா விஷயம் சொல்லிட்டீங்க. நான் காரில் போகிறேன், பஸ்ஸில் போகிறேன், வேலையில் இருக்கிறேன், என்ன மாதிரி ஷூட்டிங்கில் இருக்கிறேன், பல்வேறு மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள், கடுமையான வாக்குவாதங்கள் அல்லது இடர்பாடுகள் இதெல்லாம் இருக்குன்னா ஒருமுகப்படுத்துறதுக்கு நான் ஒரு காஃபி சாப்பிடணும், அல்லது வெந்நீர் சாப்பிடணும், அல்லது சில தீய வஸ்துக்களுக்கு ஆளாகணும். அப்படி என்ன தான் சார் நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னா, கோயிலுக்கு போவதை காட்டிலையும் பவர் என்ன அப்படின்னா வீட்டில் சாமி கும்பிட்றது. வீட்டில் சாமி கும்பிட்ற காட்டிலையும் பவர் என்னன்னா தாய் தந்தையரை வணங்குறது. தாய் தந்தையரை வணங்குற காட்டிலையும் பவர் என்ன அப்படின்னா மந்திரங்களும் ஸ்லோகங்களும் சொல்கிறது. மந்திரங்களும் ஸ்லோகங்களும் சொல்கிறத காட்டிலையும் பவர் என்ன அப்படின்னா Nama Jayam சொல்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த Rama Jayam சொல்கிறதுல என்ன சார் விசேஷம்? பஸ்ஸு ஓடிக்கிட்டு இருக்கட்டும், நீ பாட்டு உனக்கு பிடிச்ச குலதெய்வ பேரை சொல்லிக்கிட்டே இரு மனசுக்குள்ளே, அல்லது நீ உன்னை பிடிச்ச ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. இப்போது எந்த நிகழ்ச்சியில் எதை சொன்னாலும் அந்த பர்டிகுலர் மதத்தை திணிக்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. கிடையாது. ராமி ராகவேந்திரர் என்ன செஞ்சார்னா Nama Jebam பண்ணார் இல்லையா? அதே போல் நம்ம இதிகாசங்கள் புராணங்கள்லாம் என்ன கதை சொல்லியிருக்குது? நம்ம வால்மீகி, அப்புறம் கௌ கௌசிக முனிகர், இவரெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா தவம் பண்ணி தான் தவ சீரர்களாக இருந்து தான் வந்திருக்காங்க. தவம் பண்ணுறதுனா என்ன? ராமநாமத்தை விடாமல் சொல்லி கொண்டிருக்குது, அல்லது அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை சொல்லி கொண்டிருக்குது. கண்ணப்ப நாயனாரை எடுத்துக்கோங்க இல்லையா? துணியை மட்டும் துவைச்சு கொடுக்கக்கூடிய நாயனாரை எடுத்துக்கோங்க. இவங்கெல்லாம் சிவபெருமானுடைய பக்தியாக இருக்கக்கூடிய நமச்சிவாய மந்திரம் சொல்லாமல் இருக்கல. தேவாரமும் திருவாசகமும் என்ன சொல்லுது? நான் கடைசியாக இருக்கக்கூடிய தி திருவ திரு திருவெண்ணைநல்லூரில் இருக்கக்கூடியவரை போட்டி அண்ணாமலையார் இருக்கிறவர் தானே போட்டின்னு சொல்லுது. அப்போது நீங்கள் பயணம் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் மனதில் இடர்பாடுகள் ஏற்படும் பொழுது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை ராமநாமம் மட்டும் அல்லாமல் நமச்சிவாய மந்திரம் மட்டும் இல்லாமல் குலதெய்வ மந்திரத்தையும் உங்களுக்கு பிடித்த இஷ்டமான தெய்வத்தையும் மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டே இருங்கள். சார், இந்த ஒரு பெரிய ஒரு சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்குது. இதை மக்கள் தொலைக்காட்சியில் நிவர்த்தி பண்ணுறேன். வேள்வி, ஹோமம், யாகம், இது மூணுக்கு என்ன வித்தியாசம்னு தெரிஞ்சுக்கணும். ஹோமம் அப்படின்னா கணபதி ஹோமம்னு பேர். அதிகாலையில் செய்கிறது, குறிப்பிட்ட நபர்களை மட்டும் அழைச்சி செய்கிறது, விருந்தாரிகள் சொந்தக்காரங்களை வச்சு செய்கிறது கணபதி ஹோமம். வேள்வி அப்படின்னா காட்டில் செய்கிறது, ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் செய்யக்கூடிய, எல்லா சித்தரும் பண்ணிட மாட்டாங்க, எல்லாத்துக்கும் அது அனுமதி கிடையாது. எங்கே பண்ணுறதுன்னு செய்யாததுனால தான் அதுக்கு வேள்வின்னு பேர். யாகம் அப்படின்னு போயிட்டால் கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கோ, கோயிலில் ஏற்பட்டக்கூடிய தீட்டுகளை நீக்குவதற்கோ, அல்லது குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி காலங்களில் செய்யக்கூடியதோ யாகம். இது உலக நன்மைக்காக, அவன் திட்டினாலும் பரவாயில்ல நம்ம கடன் வாங்கி போட்டு செய்கிறோம் இல்லையா, நாங்கள்லாம் செய்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் யாகம்னு பேர். இதெல்லாம் காட்டிலையும் பவர் என்னன்னா, இந்த நாம நாமத்தையோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தையோ வெளியில் வாய் விட்டு சொல்லாமல் மனதுக்குள்ளே சொல்லும் பொழுது சக்தி பிறக்குது. ஆஞ்சநேய பகவான் ஸ்ரீராம் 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 சொல்லி தான் அந்த சக்தியை பெற்றார். அந்த மாதிரி நீங்கள் ராமநாமத்தை சொன்னாலும் நமச்சிவாய மந்திரம் சொன்னாலும் உங்கள் குலதெய்வ மந்திரத்தை சொன்னாலும் ஓய்வான இருக்கக்கூடிய நேரத்தில், சும்மா இருக்கிற நேரம் செல்ஃபோனை நோண்டுறோம், சும்மா இருக்கிற நேரம் பல விளையாட்டுகளை விளையாடுறோம். ஆனால் சும்மா இருக்கக்கூடிய மனசு, சுமையோடு இருக்கக்கூடிய இந்த மனசுக்கு தன்னுடைய இஷ்ட நாமாவளியை மனதுக்குள்ளே சொல்லும் பொழுது அந்த பழக்கம் முதலில் கஷ்டமாக இருக்கும். நாளடைவில் அதை சொல்ல சொல்ல மனதில் உத்வேகம் பிறக்கும். ஏன்னா ராமநாமத்துக்கு பவர் உண்டுன்னு பேரு. அதே போல் நமச்சிவாய மந்திரத்துக்கு ஈடு இணையான ஒரு மந்திரமே கிடையாதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் கந்த சஷ்டி விரதம் இன்னைக்கு சாயங்காலம் மாலை பொழுதுல ஒரு உதாரணமாக ஒரு தொலைக்காட்சியில் ஒரு அஞ்சு தொலைக்காட்சி திருத்துங்க கந்த சஷ்டி கவசம் இருக்குது. எதற்காக? அந்த மீடியா ஜெயிக்கிறதுல உங்கள் வீட்டு இல்லங்கள் செழிப்பம் பெறுவதற்காக அந்த கந்த சஷ்டியை ஒளிபரப்பு கொண்டிருக்கிறார்கள். அந்த கந்த சஷ்டியில் வரக்கூடிய அத்தனை ஏற்பாடுகளும் உங்களுக்கு உண்டான நன்மையை கொடுக்கக்கூடியது இருக்குது. இதை வேத அப்போ நீங்கள் வேதமே படிக்காதீங்க, சாஸ்திரமே படிக்காதீங்கன்னு இல்லை, கால அவகாசம் இல்லாமல் நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம். எப்பெல்லாம் நமக்கு டைம் கிடைக்குதோ ஒரு ஹோமம் பண்ணதுக்கு உண்டான சமம், நம்ம ஒரு வேள்வி பண்ணதுக்கு உண்டான சமம், ஒரு யாகம் பண்ணதுக்கு உண்டான சமம், பத்து ஆலயங்களுக்கு பண்ண சமம், இருபது பேர்த்துக்கு தானம் பண்ணக்கூடிய சமம், அஞ்சு தடவை தாய் தந்தையரை வணங்குனதுக்கு சமம் எதில் இருக்குது அப்படின்னா நம்ம உச்சரிக்கக்கூடிய மந்திரத்தில் இருக்குது. அதனால தான் சொன்னால் மந்திரமாவது நீர் அப்படின்னா, மந்திரமாவது நீர்னு ஏன் சொன்னான்னா நமச்சிவாயன்னு சொல்லி விபூதியை பூசினோம்னா அதுதான் நீருங்கிறதுனா விபூதி. என்ன மந்திரங்கிறது நமச்சிவாய மந்திரம். மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர், அந்த வானவர் விபூதி பூசி தாண்டா ஆகணும்னு சொல்கிறது. இதெல்லாம் காட்டிலையும் உங்களுக்கு தெளிவாக ஒரு அப்பட்டமாக உங்களால் ஏற்றுக்கொள்ள ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அந்த நீருக்கு என்ன பவர் உண்டுன்னு. இந்த உயிரற்ற உடல், இந்த பூத உடல் சரியுமாகப்பட்டத்தில் அந்த பூத உடலுக்கு வைஷ்ணவனாக இருந்தால் திருநாமமும் சைவமாக இருந்தால் ஊதியும் பூசப்படுவது ஏன் இல்லையா? நானே செத்து போயிட்டேன், அப்புறம் எதுக்கு எனக்கு ஊதி பூசுறீங்க? இது கொஞ்சம் வன்மையாக இருந்தாலும் உங்களுக்கு உணர்த்துவதற்காக சொல்கிறேன். நீங்கள் ஒரு காலம் அவனா அந்த நாமநாமத்தை சொல்லி அந்த வீட்டில் வச்சுருந்தக்கூடிய உபதியாக இருந்தாலும், அல்லது வேறு ஆலயத்தில் வாங்கிட்டு இருந்தக்கூடிய உபதியாக இருந்தாலும், அல்லது இங்கே அங்கே அந்த பூத உடலுக்கு மிச்சவங்க பூசுகிறாங்க இல்லையா, அந்த சிவ நமச்சிவாயன்னு சொல்லி பூசக்கூடிய உபதியாக இருந்தாலும் இறந்து போன பூத உடலை செழிப்பமாக்குமா? அதாவது அவனுக்கு இன்னொரு பிறவில்லாத அமைப்பை கொடுக்குமா? இதை வந்து நான் சொல்லக்கூடாதான். ஆனால் சில விஷயங்களை மந்திரத்தினுடைய பவரை உங்களை உணர்த்துவதற்காக சில விஷயங்களை உணர்த்தியே ஆக வேண்டியதாக இருக்கிறது. தவறாக இருந்தால் மன்னித்து, பூத உடல் உயிரற்ற உடலுக்கே இந்த த மந்திரமாகப்பட்ட அந்த உபதியை பூசும் பொழுது நம்ம விபூதியை இட்டுக்கொள்வதும் திருநாமம் இட்டுக்கொள்வதும் சந்தனம் இட்டுக்கொள்வதும் நம்மளுடைய அங்க அடையாளங்கள் வித்தியாசமாக இருந்தாலும் ராமநாமம் உங்களுடைய சத்தத்தை சுத்தப்படுத்தும், உங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தும், உங்களுடைய உடமையை சுத்தப்படுத்தும், உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும், உங்கள் வேலையில் உத்வேகத்தை கொடுக்கும். எப்படி நோயற்றுக்கு ஒரு சிறு மாத்திரை நம்ம முழுங்கும் போது அது வேலை செய்யுதோ, அது எப்படி வேலை செய்யுது நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதே கிடையாது. அது எப்படி கரைந்து நம்ம உடலுக்கு வலுவை கூட்டுதோ அந்த மாதிரி உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தினுடைய ராமநாமத்தையோ அல்லது சிவ சிவ மந்திரத்தையோ நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்கள் உடம்புல எதிர்பார்த்தல் சக்தியை கொடுத்து வல்லமையை கொடுத்து தொழிலிலும் வாழ்க்கையிலும் வெற்றி பெறும் என்பதை உணர்த்துவதற்காக தான் மக்கள் தொலைக்காட்சி வழியாக எல்லாரும் Nama Jayam செய்யுங்க அப்படிங்கிறது என்னுடைய வேலை அல்ல. கஷ்டப்படுறவனுக்கெல்லாம் எவ்வளவோ வழிகள் இருக்கிறப்ப கோயிலுக்கே போக முடியாதவனுக்கு ஒரு வாழ்க்கை இல்லையா, வீட்டிலே சாமி கும்பிட முடியாதவனுக்கு ஒரு வாழ்க்கை, இப்படியும் ஒரு வழி இருக்குது. இதை பயன்படுத்துவதும் பயன்படுத்தாததும் உங்களிடமே விட்டு விடுகிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.